தினமும் அறிவோம் சத்திய வசனம். உடனே இயேசு கையை நீட்டி அவனை பிடித்து, அற்ப விசுவாசியே, ஏன் சந்தேகப்பட்டாய் என்றார். மத்தேயு 14:31. எனக்கன்பானவர்களே, கடலின் மேல் நடந்து வந்த இயேசுவினிடத்தில் செல்ல பேதுரு ஆசைப்படுகிறார். இயேசுவும் வா என்று அழைக்கிறார். அப்பொழுது பேதுரு விசுவாசத்துடன் கடலின் மேல் நடக்க ஆரம்பித்தார். ஆகிலும் பலமாய் சுற்றியடித்த காற்றைக் கண்டு பயந்தார். அப்பொழுது அவர் அமிழ்ந்து போக வேண்டிய சூழ்நிலை உண்டானது. ஆகிலும் இயேசு அவர் கையை நீட்டி கடலில் மூழ்காதபடி பேதுருவை தூக்கினார். ஆம், நம் தேவனை நாம் முழு நிச்சயத்தோடு விசுவாசிக்க வேண்டும். நம்மிடத்தில் கொஞ்சம் விசுவாசம் மட்டுமே இருக்குமானால் நம்மை சுற்றி நடக்கும் கலக்கமான சூழ்நிலைகள் நம்மை தேவனிடத்தில் சேர விடாமல் தடுக்கக்கூடும். நம்மை அழைத்த தேவனை சந்தேகப்படாமல் முழுவதுமாய் விசுவாசிப்போம். நம்மை சுற்றி எத்தகைய கலக்கமான சூழ்நிலைகள் உண்டானாலும் இயேசுவை மாத்திரம் நோக்குவோம். இயேசுவினிடத்தில் சேருவோம். ஆமேன். அல்லேலூயா.